இந்திய ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் பிரதம மந்திரி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நேரடியாக தேர்ந்தெடுக்கும் பெரும்பான்மையான மக்களவை உறுப்பினர்களின் நம்பிக்கையை பெற்ற பின் பிரதமராக பாராளுமன்ற அரசாங்கத்தின் தலைமையை நிர்வாகம் செய்யக்கூடியவர். அந்த வகையில் ஒரு நாட்டின் தலையெழுத்தை மாற்றும் உரிமை இவர்களிடம் இருக்கிறது என்றே சொல்லலாம். அப்படி இப்பொழுது வரை 15 பிரதமர்கள் ஆட்சி புரிந்து இருக்கிறார்கள். இதில் சுதந்திரத்தை பெற்ற பிறகு முதன் முதலாக பிரதமராக பதவியேற்றவர் ஜவஹர்லால் நேரு. இவர் 1937ஆம் ஆண்டு முதல் 1924ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் கட்சியில் 16 ஆண்டுகளாக இவருடைய சேவையை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்யும் நரேந்திர மோடி இவரை தொடர்ந்து 1966 முதல் 1927ஆம் ஆண்டு, 1909 முதல் 1934 வரை கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றி இருக்கிறார். அடுத்ததாக மன்மோகன் சிங் 2004 முதல் 2014 வரை 10 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியில் நிர்வாகம் செய்திருக்கிறார். அடுத்து அடல் பிகாரி வாஜ்பாய் பாரதிய ஜனதா கட்சியில் 1996 முதல் 1998 மற்றும் 2004 வரை கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக தலைமை வகுத்திருக்கிறார். இவர்களைத் தொடர்ந்து தற்போது 15வது பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். 2016ஆம் ஆண்டு ஆரம்பித்த இவரின் அரசியல் வாழ்க்கை தற்போது வரை வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் அதிக வருடங்களாக ஆட்சி செய்த பிரதமராக மூன்றாவது இடத்தில் இருக்கிறார்.